நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஃபர்ஸ்ட்டு டார்கெட் 1000ஆ அல்லது 4000 வாட்ச் ஹவர்ஸா? 4000 Watch Hours தாங்க நாம் ஃபர்ஸ்ட்டு டார்கெட்டாக எடுத்துக்கணும். ஆனால் இந்த 4000 வாட்ச் ஹவர்ஸை க்ராஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டங்க. சரி, சப்ஸ்கிரைபர் எப்படி வருவாங்கன்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு நீங்கள் குவாலிட்டியாக கண்டென்ட் அப்லோட் பண்ணிங்கன்னா வியூவர்ஸு ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. சரி, Watch Hours எப்படி பில்டப் பண்ணுவது? அதுக்கு நீங்கள் லாங் வீடியோஸும் என்கேஜிங் வீடியோஸும் அப்லோட் பண்ணிங்கன்னா வாட்ச் ஹவர்ஸை நம்ம ஈஸியாக பில்டப் பண்ணலாங்க. நீங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்க்கு ரிலேட்டடாக பிளேலிஸ்ட், கம்யூனிட்டி போஸ்ட், போடகாஸ்ட் மற்றும் ரெகுலராக வீடியோஸ் நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா இந்த 4000 வாட்ச் ஹவர்ஸு க்ராஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.